கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியிலே சூரியன் புதன் இருக்கார். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. இரண்டாம் இடம் பேச்சை குறைங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, தேவையில்லாத லூஸ் டாக் வர்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. பொறுமையாக நிதானமாக டீல் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. லைஃப்பில் நீங்கள் எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் இரண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸு லாபம் உண்டு. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலையில் இல்லாமல் இல்லை, வேலை இல்லாமல் வேலை உண்டு. பட் வேலையில் ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடுறீங்க, யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க ஜாபுக்கு, யாரெல்லாம் ஏஜ்டாகி வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. பட் அந்த வேலையில் நிறைய அதை அடைவதற்கான அச்சீவ்மெண்ட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் போராட்டங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஏன்னா சனியும் குருவும் ஆறாம் இடத்தை பார்க்குறது ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது. கவர்மெண்ட்டால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, நெருங்கிய உறவுகளை விட்டு பிரிய வேண்டிய காலம், குறிப்பாக தந்தையை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த வாரத்தில் இருக்குது. குறிப்பாக ஹையர் எஜுகேஷனில் ரொம்ப பொறுமையாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.